வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாமன். இன்னைக்கு நம்மளோட எஸ்கே ஆன்மீகத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்திங்க. அது என்ன சார் நாக சதுர்த்தி? இந்த நாக சதுர்த்தி பாத்தீங்கன்னா ஒருவருடைய அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய திருமண தடை தடங்கள், தொழில வரக்கூடிய நஷ்டங்கள், வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கு முக்கியமாக காரணம் கொடுப்பது சர்ப்பங்கள். இந்த சர்ப்பத்துக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு வகையான சாந்தி பூஜைங்கிறது பாத்தீங்கன்னா இந்த நாக பஞ்சமிங்க. இன்னைக்கு என்ன சார் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த இதுல ஃபர்ஸ்ட் நாகருக்கு வந்து நம்ம வந்து பால் ஊத்தி வழிபாடு பண்ணணுங்க. நாகர் நாக சிலைக்கு பால் வாக்கக்கூடிய நாள் இந்த நாளுங்க. இது உருவான வரலாறு நான் சொல்றேன் பாருங்க. இந்த வரலாறு வந்து பாதி பேர் தெரிஞ்சிருக்கலாம், பாதி பேர் தெரியாம கூட இருக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாட்டிங்கெல்லாம் நம்ம சின்ன பிள்ளை சொல்லுவாங்க. அந்த வீட்டுல வந்து பெரியவர்கள் இருக்காங்கன்னா அந்த பெரியவர்கள் வந்து நமக்கு வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அப்படி சொல்றதுல ஒண்ணுதான் இந்த நாக சதுர்த்திக்கு. அதாவது எப்படின்னா ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்க, கூட பாத்தீங்கன்னா வந்து அண்ணன் தம்பி மூணு பேர், அப்பா ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க என்ன என்ன பண்ணுவாங்கன்னா வயல் வேலைக்கு போயிடுவாங்க. எப்படி வயல்ல போயிட்டு வேலை செஞ்சு அந்த வயல்ல இருந்து அந்த அறுவடை பண்ணி அது மூலியமா வரக்கூடிய வருமானத்தை வச்சுதான் இவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பெண் என்ன பண்றாங்கன்னா, ஆண்மர்கள் எல்லாருமே வயலுக்கு போன பிறகு அவங்களுக்கு கஞ்சி எடுத்துட்டு போவாங்க இல்லையா, அது மாதிரி கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு போகும்போது ஒரு கருடன் என்ன பண்ணிருக்குன்னா ஒரு கொடிய விஷ நாகத்தை நான் கால்ல வந்து புடிச்சுக்கிட்டு தூக்கிட்டு பறந்து போயிட்டு இருந்திருக்கு. இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, கஞ்சி கலையத்து அன்னைக்கு ஏதோ மறந்துட்டு மூடலை, வெறுமனே கஞ்சி கலையத்தை தலை தூக்கி வச்சுக்கிட்டு ஊறுகாய் எடுத்துக்கிட்டு போறாங்க. போகும்போது தலைக்கு மேல ரொம்ப உயரத்துல பாத்தீங்கன்னா இந்த கருடன் வந்து அந்த பாம்பை தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது கருடோட அந்த கைகள் வந்து பாம்பு அதிகமா இருக்கும்போது அந்த பாம்பால வலி தாங்க முடியல. கருடன் எப்போ பிடிக்கும் பாத்தீங்கன்னா அந்த பாம்போட தலை போகுது, கழுத்து போயிட ஒரு கால் போட்டு பிடிக்கும். ஏன்னா அப்போ தலையால ஆட்ட முடியாது, சீர முடியாது. அப்போ அந்த கழுத்து பக்கத்தை அதிகமா அழுத்தும் போது அந்த விஷமாகப்பட்டது அந்த பாம்பு வந்து கக்கிடுது கீழே. பாம்பு விஷத்தை கக்கும் போது அந்த விஷம் அப்படியே கீழே வந்துகிட்டு இருக்கு. கீழே இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா அந்த கஞ்சி கலயத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி கஞ்சி கலயத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த கஞ்சி கலயத்துல இருந்து அந்த கொடிய விஷமானது விழுந்துடுது. இது இந்த பொண்ணுக்கு தெரியல. அப்போ என்ன பண்றாங்க, அண்ணன் தம்பி அவங்க அப்பா எல்லாம் சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டோன்னா என்ன அவன் விஷம் ஏறினதுன்னு அதுக்கப்புறம் வாயில் நுர வராம தெரியுது அவங்களுக்கு, ஆஹா இது விஷமாலாம் இருக்குன்னு. அவ பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதி எடுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி நான் நல்லாதான் கஞ்சி கொண்டு வந்திருந்தேன், அது எப்படி விஷம் கலந்துச்சு எனக்கு தெரியலம்மா, எனக்கு வந்து என் அண்ணன் மாரையும் என் அப்பா மாரையும் எனக்கு வந்து காப்பாத்தி கொடுங்க இந்த சாமி கிட்ட மன்றாடி புலம்பும் போது கடவுள் சொல்லுது, அம்மா நீங்க வந்து இந்த நாக சதுர்த்தி விரதம் இருமா, நீ நாக சதுர்த்தி விரதம் இருக்கும்போது அந்த அம்பாளுங்கிறப்பட்டவள் வந்து உங்களுடைய இறந்து இறக்க நிலையில இருக்கக்கூடிய உங்க அண்ணனையும் உங்க அப்பாவையும் மீட்டு கொடுப்பாங்கிறாங்க. அந்த அம்மாவும் அந்த அந்த ஸ்பாட்ல வந்து அந்த நாக சதுர்த்தி விரதம் இருக்காங்க.
அப்படி நாக சதுர்த்தி விரதம் இருக்கும்போது அவங்க வந்து உயிர் தெழுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வரலாறு. அப்போ ஒரு நாக சதுர்த்தி விரதம் இருந்து இறக்க நிலையில இருந்த தன் சகோதரனை தந்தையை மீட்டு எடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, சாப்பாடு வெளில எடுத்துட்டு போகும்போது மூடி போட்டு எடுத்துட்டு போ, திறந்து போட்டு எடுத்துட்டு போவாதாம்பாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து பெரியவங்க சொன்ன வரலாறு தான். இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையான வரலாறு. இதன் அடிப்படையில் பார்த்தா இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்தி கொண்டாடிக்கிட்டோம். நாக சதுர்த்தியில பார்த்தீங்கன்னா என்ன விதமான நாக தோஷங்கள் இருந்தாலும் அவங்க நாக தோஷங்கள் குறைக்கப்படுங்க நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி திருமண தடைகள் இருக்குன்னா திருமண தடைகள் குறைக்கப்படும் நிதர்சனமான உண்மை. இந்த காலம் என்ன பண்ணுங்க, பால் வாங்கி அங்க அந்த நாகருக்கு வீட்டு ஊற்றுங்க. நாகர் கோயில் இருக்கா சந்தோஷம், நாகாத்தம்மன் கோயில் இருக்கா சந்தோஷம். இல்ல சார் எங்கிட்ட அரச மரம் ஆலமரத்தினா அந்த நாகர் சிலை இருக்கு சார், அங்க பால் வாங்கி ஊத்துங்க, ரொம்ப சந்தோஷங்க. நான் உங்களை வேற காலம் சந்தி நானும் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.